வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Erode Pannai Samayal. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெள்ளாடுகள் வந்து சினை பருவத்துக்கு வந்துருச்சா இல்லையா அப்படிங்கிறத வந்து நம்ம எதை எதை வச்சு தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ இனப்பெருக்கத்திற்காக ஆடுகளை வந்து நம்ம எப்படி செலக்ட் பண்ணலாம், அதாவது தேர்வு செய்யலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து 2 பல் வயதுடைய ஆட்டை வந்து நம்ம செலக்ட் பண்ணணும். அதாவது ஒரு குட்டிக்கு வந்து 15 மாதம் ஆச்சு அப்படின்னா அந்த குட்டியை வந்து நம்ம இனப்பெருக்கத்திற்காக தாராளமாக செலக்ட் பண்ணலாம். ஆனால் அதற்கு கம்மியாகவே ஒரு குட்டி வந்து 6லேருந்து அதனோட 8 மாசத்துலேயே வந்து பருவத்துக்கு வந்துடும். அப்பத்துலேருந்தே வந்து ஆடு வந்து பருவத்தில் இருந்தாலும் அதற்கு வந்து அந்த குட்டியை வந்து தாங்கக்கூடிய ஈனக்கூடிய சக்தி வந்து இருக்காது. இப்போ வெள்ளாடுகளுடைய சினை காலம் வந்து பார்த்திங்கன்னா 144 நாட்கள்ல இருந்து 152 நாட்கள் வரைக்கும் வரும். நம்ம மாச கணக்கு அப்படின்னு வச்சுக்கிட்டா 5 மாசம்னு வச்சுக்கோங்களேன். அதிகபட்சமாக 5 மாசத்துல குட்டி போட்டுரும் ஆடு. இப்போ ஆடு வந்து சினை பருவத்திற்கு, அதாவது மாசம் மாசம் சினை பருவத்திற்கு எப்போ வரும் அப்படின்னா ஒரு 19ல இருந்து 21 நாட்களுக்குள்ள வந்து அந்த இனப்பெருக்கத்திற்காக ஆடு வந்து தயாராகும். அந்த தயாராகிற நேரம் வந்து 34ல இருந்து 38 மணி நேரம், அதாவது 2ல இருந்து 3 நாட்கள் வரைக்குமே வந்து அந்த ஆடு இனப்பெருக்கத்திற்கு தயாரா இருக்கும். ஆடு இனப்பெருக்கத்திற்கு தயாரா இருந்தாலும் அதனோட உடல் அமைப்புகள் வந்து ஒரு சிலவற்றை நம்ம கவனிச்சோம் அப்படின்னா இனப்பெருக்கம் வந்து நமக்கு இன்னுமே அதிகமா விருத்தி அடையும் அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மை. அதாவது அதனோட உடல் அமைப்பு வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஆட்டினுடைய முதுகு பக்கத்துல பின்னாடி சைடு பார்த்தோம் அப்படின்னா அகலமா இருக்கணும். அதாவது அதனோட பின்னாடி கால் எலும்பாகட்டும் முதுகாகட்டும் கொஞ்சம் அகலமா இருக்கணும். அதனோட ஆட்டினுடைய மடி வந்து மிருதுவா காணப்படணும். இந்த மாதிரி இருக்கிற ஆடுங்களை வந்து நம்ம இனப்பெருக்கத்திற்காக தாராளமா பயன்படுத்தலாம். இப்போ ஒரு சில ஆட்டுகளுக்கெல்லாம் வந்தீங்கன்னா தாடை வந்து சின்னதா இருக்கும், பல்லு ஏதாவது உடஞ்சிருக்கும், இல்லை பாதிப்புள்ள காம்புகள்ல வந்து ஏதாவது கருப்பாவோ இல்லை நோய் தொற்று இருக்கிற மாதிரியோ இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய ஆட்டுகளை வந்து நம்ம இனப்பெருக்கத்திற்காக கண்டிப்பா நம்ம பண்ணைக்காக தேர்வு செய்யவே கூடாது. இளம் பருவத்துல இருக்கிற குட்டிகளை வந்து இனப்பெருக்கத்திற்காக நம்ம தேர்வு செய்யவே கூடாது. அதாவது ஒரு குட்டியானது 6ல இருந்து 8 மாசத்துக்குள்ள இனப்பெருக்கத்துக்கு தயாரா இருக்கும்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அதுல இருக்கிற குட்டிகளை வந்து நம்ம இனப்பெருக்கத்திற்காக எடுத்துக்கவே கூடாது. அதனோட உடல் அமைப்புகள் வந்து முழுசா வளர்ச்சி அடைஞ்சிருக்கவே இருக்காது. அதற்காக தான் வந்து நம்ம 15 மாசத்துக்கு மேல இருக்கிற குட்டிகளை மட்டுமே வந்து இனப்பெருக்கத்திற்காக தேர்வு செஞ்சுக்கிறோம். இப்ப அந்த ஆடு வந்து இனப்பெருக்கத்திற்கு தயாரா இருக்கு அப்படிங்கிறத நம்ம எந்தெந்த அறிகுறிகள் வச்சு கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். இப்ப ஆடு வந்து இனப்பெருக்கத்திற்கு தயாரா இருக்கு அப்படின்னா 15 மாசத்துக்கு மேலதான் வந்து எப்பவுமே நம்ம சினை சேர்த்தலாம்னு சொல்லியிருக்கோம். அப்ப அந்த 15 மாசத்துக்கு மேல எந்த நாள்ல சேர்த்தலாம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த கரெக்டா இந்த 19ல இருந்து 21 நாள் சைக்கிள் வந்து நமக்கு கரெக்டா தெரியாது. அப்ப ஆட்டினுடைய உடல் தோற்றத்துல நிகழக்கூடிய ஒரு சில மாற்றங்களை வச்சு நம்ம அது தயாராக இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். அது என்னென்ன அப்படின்னா, ஆட்டினுடைய இனப்பெருக்க உறுப்பு, அதாவது பிறப்புறுப்பு இருக்குங்க இல்லையா, அது வந்து ரொம்ப சிவந்து காணப்படும். அதுலேருந்து வந்து கண்ணாடி போன்ற வளவளப்பான திரவம் வந்து வடிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதாவது அந்த பருவத்திற்கு வர இந்த 2லேருந்து 3 நாட்கள் மட்டும் இந்த மாதிரியான அறிகுறிகள் எல்லாம் வந்து ஆட்டுக்கிட்ட தென்படும். அதனோட வாலை வந்து ஆட்டிகிட்டே இருக்கும். ஆடு வந்து எப்பவும் கத்துற இயல்பான நிலையிலிருந்து வேற மாதிரி வந்து கத்தும். இந்த ஆடும் போய் பட்டியில இருக்கக்கூடிய மற்ற ஆட்டுகள் மேல தாவும், மற்ற ஆட்டுகளையும் வந்து இது மேல தாவறதுக்கு வந்து அனுமதிக்கும். இந்த மாதிரியான அறிகுறிகளை வச்சு நம்ம ஆடு வந்து சினை பருவத்திற்கு வந்துருச்சு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். இப்ப வெள்ளாடு வந்து தாராளமா ஒரு வருஷத்துக்கு வந்து 2 டைம் வந்து குட்டி ஈனும். இப்ப நம்ம மேல சொன்ன அறிகுறிகளை வச்சு நம்ம ஈஸியா வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். இதை விட எனக்கு ஈஸியா கண்டுபிடிக்கணும், இந்த அளவுக்கு வந்து நான் ஆட்டு பக்கத்துல இருந்து என்னால கவனிச்சுக்க முடியல அப்படிங்கிறப்ப கண்டிப்பா நம்ம ஒரு ஆட்டு பட்டி வச்சிருக்கோம், ஒரு 4-5 ஆடு வச்சிருந்தாலுமே வந்து நம்ம ஒரு கெடாய் வச்சிருப்போம். அந்த கெடாய் வந்து அந்த ஆட்டு பக்கத்துல போறதும், அந்த ஆட்டை பார்த்து ஒரு விதமா கத்துறதும், கெடாய் வந்து அந்த ஆட்டு மேல தாவ முயற்சிக்கும். அப்புறம் அந்த ஆட்டோட பிறப்புறுப்புல வந்து போய் மோந்து பார்க்கும், ஒரு மாதிரி சவுண்டு விடும். அந்த பெட்டை ஆட்டை வந்து போய் கடிச்சுக்கிட்டே இருக்கும், கெடாய் வந்து போய் கடிச்சிட்டே இருக்கும். இந்த மாதிரியான ஒரு சில அறிகுறிகளை வச்சு நம்ம வந்து அந்த ஆடு வந்து பருவத்துக்கு வந்திருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். வெள்ளாடு வந்து பருவத்துக்கு வந்துருச்சு அப்படிங்கிறத நம்ம கெடாய் வச்சு இன்னும் 2-3 வழிமுறைகளில் வந்து கண்டுபிடிக்கலாம், எப்படி வந்து பருவத்துக்கு வந்துருச்சு அப்படிங்கிறது. அதை வந்து இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு தெளிவாக நான் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சேனலை வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.